15 வயசு பையன் மாலை போட்டு ஃபேமிலியோட ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வேளாங்கண்ணி பக்கம் வராங்க. ட்ரிப்புக்காக வராங்க, வேளாங்கண்ணி பக்கம் வராங்க. குளிக்கிறதுக்காக போயிருக்கான் அந்த பையன். கல் போட்டிருப்பாங்க, ஒரு 3 இடத்துல கல் போட்டிருப்பாங்க. நியூ இயர்ல இருந்து கல் போட்டுட்டு இருக்காங்க. அந்த கல்லுக்கு அந்த சைடு குளிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னைக்கு காலையில அந்த பையன் போய் குளிச்சிட்டு இருக்கான். இத்தனைக்கும் அங்க யாருமே அவ்வளவா கிடையவே கிடையாது. அந்த பையன் போய் சிக்கி இருந்திருக்கான். தாத்தா ஒருத்தர் ஹெல்ப் பண்ண போய் இப்ப அவருமே ரொம்ப முடியாம ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அந்த தாத்தா இந்த வயசுலயும் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சார்ல, அந்த தாத்தாவுமே குணமாயி வரணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அந்த பையனை தேடிட்டு இருக்காங்க, இன்னொருமே அந்த பையன் கிடைக்கல. முடிஞ்ச ப்ரேயர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா அந்த பையன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்களை விளையாட விடக்கூடாது, உங்க என்ஜாய்மெண்ட்டை கெடுக்கக்கூடாது அப்படின்ற போலீஸோட நோக்கம் கிடையாதுங்க. ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடல் சீற்றம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, குளிக்க கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா அது உங்களோட நல்லதுக்காக மட்டும்தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணிக்கோங்க, அந்த பையன் சீக்கிரமா வரணும் அப்படின்ட்டு.